நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு நம்முடைய பிரீமியம் வீடியோ நேயர்கள் ச சந்தேகத்துல ஜெகதீஸ்வரி ஐயா, என் சந்தேகத்தை தீர்ந்து வைக்கவும். கிரகத்தின் உலோகங்கள் மற்றும் தானியம் நிறம், கிரகத்தின் உலோகங்கள் மற்றும் தானியம் நிறம், உடல் உறுப்பு உடல் உறுப்பு விலங்கு, பறவை, விருட்சம் இவைகளை பற்றி விளக்கவும். இப்ப ஏற்கனவே பிரீமியம் வீடியோவில் சில விஷயங்களை போட்டிருக்கிறோம். இதெல்லாம் போட்டிருக்கிற மாதிரி எனக்கு ஞாபகம், நீங்கள் சரியாக படிக்கலையா அல்லது எல்லாவற்றையும் போட்டேனான்னு கூட தெரியல. திசை, அதோடைய அமைப்புகள் எல்லாமே, கிரகங்களுடைய தளம் பொது வீடியோவாக கூட இப்போ போட்டோம்ல, meenam mesham முதல் meenam வரையில் இருக்கின்ற கிரகங்களில் கூட இதை வந்து இதை வந்து சொல்லுறேன் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். சரி, ஆனால் அது பாவகங்களை மட்டும் சொன்னா கிரகங்களை பற்றி சொன்னான்னு தெரியல. இப்போதைக்கு உங்களுடைய சந்தேகத்திற்கு இது பொதுவாகவே எல்லாருக்கும் பயன்படும் அப்படிங்கிறதுனால கிரகத்தை உடல் உறுப்பெல்லாம் வந்து நிறைய கான்ட்ரவர்சி இருக்கு. சூரியனை வந்து இருதயத்துக்கு காரகன்னு சொல்லுவோம், சனியை வந்து காலுக்கு காரகன்னு சொல்லுவோம். அதனால உடல் உறுப்புகள்ல சில விஷயங்கள் இருக்கு. ஆனா வந்து பொதுவாக பொதுவாக கிரகங்களுடைய நீங்க இப்ப கேட்ட மாதிரி நிறம், சுவை, உலோகம், பிறகு என்ன அதனுடைய ஜாதி அமைப்புகள். ஜாதினா இப்ப நம்ம நினைக்கிற மாதிரியான மனிதர்கள் ஜாதியாக பிரித்து வைக்கப்பட்ட அமைப்பில் தன்மைகள், இதைகளை பற்றி பொதுவாக பார்க்கலாம். அதை வந்து ஒரு இதாவே கட்டமாவே போட சொல்றேன். முதல்ல வந்து என்னென்ன கேட்டுக்கிறீங்க, கிரகத்துடைய கிரகத்துடைய ஆண் பெண் அமைப்புகளை என்று முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல ஒரு கிரகம், அதாவது ஆண் ஆண் கிரகங்கள் அப்படின்னு வந்துட்டாலே சூரியன், செவ்வாய், குரு இந்த மூன்றும் ஆண் கிரகம். சூரியன், செவ்வாய், குரு இந்த மூன்றும் ஆண் கிரகம். முழுமையான பெண் கிரக அமைப்புகள் வந்து சந்திரன், சுக்கிரன். சந்திரனும் சுக்கிரனும் முழுமையான பெண் பெண் கிரகம். ஒரு நிலையில் ராகு பெண் கிரகம். ஒரு நிலையில் ராகு பெண் கிரகம். புதன், கேது, சனி மூன்றும் அழி கிரகம். இதை பத்திலாம் நிறைய சொல்லியிருக்கிறேன், ஆனால் சுருக்கமாக சொல்லிடுறேன். நீங்க கேட்டிருக்கிற அமைப்புல கிரக ஆண் பெண் அமைப்புகள்ல வந்து இந்த சனி புதன் ஏன் அழி கிரகம்ன்றதை கூட ஒரு வீடியோவா போட்டிருக்கிறோம், அதை போய் பாருங்க. அதன் உள்ளுக்குள்ள சொல்லணும். அப்ப தன்மைகள்ல சூரியனும் செவ்வாயும் குருவும் முழுமையான ஆண் கிரகங்கள், சந்திரனும் சுக்கிரனும் முழுமையான பெண் கிரகங்கள். அஞ்சு கிரகம் ஆயிடுச்சா? ராகு பெண் கிரகம், ஆறு கிரகம் ஆயிடுச்சா? சனி, புதன், கேது அலி கிரகங்கள், ஆணுமற்ற பெண்ணும் பெண்ணுமல்லாத ஒரு கிரகங்கள். அடுத்ததா நீங்க கேட்டீங்கன்னா கிரக ஜாதி அமைப்புகள். கிரக ஜாதி அமைப்புகள்ல இது இதை கூட ஜாதியா எடுத்துக்க வேண்டாம். அதாவது இந்த கிரகங்கள் வலுத்திருந்தால் இவனுடைய தன்மை, அந்த பாவக அமைப்புகளை புரிந்து கொள்வதற்காக தான் இதெல்லாம் சொல்லப்படுகிறது. குருவும் சுக்கிரனும் பிராமண ஜாதி, அதாவது நல்ல தன்மையுள்ள கிரகங்கள், அடிச்சா கூட வாங்கிட்டு போயிடுற கிரகங்கள். அதாவது வேறு விதமான பழி வாங்கும் எண்ணம் கொள்ளாத ஒரு பிராமணன் அப்படின்றத ஒரு ஒரு நம்ம மனசுக்குள்ள எப்படி வச்சிருப்போம்? ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப ஒரு இதானவர், இதமானவர், பண்பானவர், நல்லவர், ஹெல்லவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சத்திரியன்னா கோபக்காரன், கோபம் வரும்பா, அவங்ககிட்டே போகக்கூடாதுப்பா. பிராமணரை சீண்டி பார்ப்போம். ஆனால் ஒரு சத்திரியனை சீண்டி பார்க்க மாட்டோம். இடுப்புல கத்தி வச்சிருப்பான், எடுத்தவொடனே டப்புன்னு அடிச்சிருவான்ற தன்மைக்காக சொல்லப்பட்டதான், ஜாதிக்காக சொல்லப்பட்டதில்லை. ஆக இந்த அமைப்புல குருவும் சுக்கிரனும் பிராமண கிரகங்கள், சூரியனும் செவ்வாயும் சத்திரிய கிரகங்கள். அதுல ஒரு வியாபாரியின் வைசிய கிரகம் புதன் வந்து வைசிய கிரகம். புதன் வந்து வியாபாரத்தன்மையுள்ள ஒரு கிரகமாக புதன் வந்து அமைவார். அதை போலவே சனியை கூட வேலைக்காரன் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் வந்து ஒரு கீழ்நிலை அமைப்பாகவும், ராகு கேதுக்களை அதை விட கீழ்நிலை அமைப்பாகவும் சொல்லப்பட்டது. இந்த மூன்று பாயிண்டை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். குரு சுக்கிரன் பிராமணன், புதன் வைசியன், சூரியன் செவ்வாய் வந்து சத்திரிய கிரகங்கள். மற்றவைகள் வந்து சேவை செய்வதற்கென்று வந்த கிரகங்கள், கீழ்நிலை கிரகங்கள், ராகு கேதுக்கள் சனி. இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய அமைப்பு. கிரகத்துடைய ரத்தினங்கள், கிரகத்துடைய ரத்தினம் சூரியன் மாணிக்கத்துக்குரியவர். நீங்க கேட்ட உலோகம் ரத்தினத்துல இது வரும். சூரியன் மாணிக்கம், சூரியனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள். இப்ப இந்த நான் சொல்ற லக்னங்கள்ல லக்னாதிபதியாக அமைந்தவர்கள் மேற்கண்ட அமைப்புகள்ல பண்ணிக்கலாம், ராசிகளின் படி அல்ல. சூரியன் ரத்தினம், சூரியனுக்கான ரத்தினம் வந்து மாணிக்கம், சந்திரனுக்கான ரத்தினம் வந்து முத்து, செவ்வாய்க்கான ரத்தினம் பவளம், புதனுக்கான ரத்தினம் மரகத பச்சை, குருவுக்கான ரத்தினம் புஷ்பராகம், சுக்கிரனுக்கானது வைரம், சனிக்கானது நீலம். நிதானமாகவே சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனிக்கானது நீலம், ராகு கோமேதகம், கேது வைடூரியம். மீண்டும் சொல்லுகிறேன், சூரியனுக்கு மாணிக்கம், சந்திரனுக்கு முத்து, செவ்வாய்க்கு பவளம், செவ்வாய்க்கு அடுத்தான புதன், புதனுக்கு மரகத பச்சை, வியாழனுக்கு புஷ்பராகம், சுக்கிரனுக்கு வைரம், சனிக்கு நீலம், கருநீலம் என்று சொல்லப்படக்கூடிய நீலம், ராகுவிற்கு கோமேதகம், கேதுவிற்கு வைடூரியம். இதுதான் அதனுடைய ரத்தின அமைப்புகளை சொல்லப்படுகிறது. சில கிரகத்திற்கு வாகனங்கள் இருக்கின்றனவே, கிரக வாகனம் கேட்டிருக்கிறீங்க. அப்ப அந்த கிரக வாகனம் சூரியனுக்கு தேர்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா சூரியனே தேர்ல தான் வருவார். ஒரு சூரியனுக்கு தேர், ஒரு நான்கு சக்கர வாகனம் அப்படின்னு கூட சொல்லிடலாம். இந்த காலத்துல தேர் கிடையாது, கார். அப்ப கார் போன்ற அமைப்புகள், நான்கு சக்கர வாகன அமைப்புகள் அல்லது இரண்டு சக்கர வாகன அமைப்புகள், சக்கரம் வைத்திருக்கின்ற அமைப்புகள் சூரியனுக்கு தேர்னு சொல்லப்படுது. சந்திரனுக்கு முத்து விமானம்னு சொல்றாங்க. அதாவது விமானம், அது முத்து விமானம், புஷ்பக விமானம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சில நிலைகள்ல நிறைய விஷயங்கள் கான்ட்ரவர்சி, அந்த காலத்துக்காக சொல்லப்பட்ட சில விஷயங்கள். நான் இப்போ உயிரோடு இருக்கிற சில விஷயங்களை தான் நான் நம்புறது, உயிரில்லாத விஷயங்களை சில விஷயங்களை நம்புறது இல்லை. ஏன்னா புதனுக்கு குதிரையை சொல்லுவேன், குருவுக்கு யானையை சொல்லுவேன். ஏன்னா இது உயிரோட இருக்கு. செவ்வாய்க்கு அன்னப்பறவை சொல்லப்பட்டது, அது உயிரோட இல்லையே. அன்னம் என்ற ஒரு அமைப்பு இப்போது இல்லை. அப்ப இல்லாத ஒன்றை எப்படி பார்ப்பது? செவ்வாய்க்கு எப்படி நீங்க பார்க்கணும்? சரி, ஏன் இப்படி வாகனங்கள் சொல்லப்பட்டன அப்படிங்கிற தன்மையும் நம்ம பார்த்துக்கணும். புதன் வந்து அந்த காலத்துல வந்து தபால், அதாவது செய்திகளை விரைவாக கொண்டு செல்லக்கூடிய விலங்கு, அதற்கு துணையாக இருந்த ஒரு விலங்கு குதிரை. அதனால புதனுக்கு வரிசையா சொல்லிடுறேன். சூரியன் வந்து தேர், சந்திரன் வந்து விமானம், அதுலேயும் முத்து விமானம், புட்பக விமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போ அது வழக்கில் இல்லை. செவ்வாய்க்கு அன்னம், உயிரோடு வழக்கில் இல்லாத ஒரு பறவை. புதனுக்கு குதிரை, வியாழனுக்கு வியாழனுக்கு யானை. ஏன் வியாழனுக்கு யானை? உருவத்தில் பெரியது அனைத்தும் வியாழனை குருவை குறிக்கக்கூடிய ஒன்று. உருவத்தில் பெரியது அனைத்துமே வந்து இதை இதை குறிக்கக்கூடியது. அதாவது நிலத்தில் பெரியது, நீரில் பெரியது அத்தனையும், அசையும் பொருட்கள்ல பெரியது அத்தனையும் குருவை குறிக்கக்கூடியது. அப்படிங்கிறதுனால புதன் வந்து தூதன், செய்திகளை கடத்துபவன் அப்படின்றதுனால அந்த காலத்தில் குதிரையின் மேல் ஏறி ஒரு மனிதன் செய்திகளை கடந்து சென்றான், சுமந்து சென்றான், கடத்தி சென்றான் என்கின்ற அமைப்புல அந்த செய்திகளுக்கு உதவுகின்ற குதிரை வந்து புதனுக்கு வாகனமானது. அதனை அடுத்து மெதுவாக அசைந்து செல்லக்கூடிய உருவத்தில் பெரிய குரு வந்து யானை வந்து குருவுக்கு வாகனம். அடுத்து சுக்கிரன், சுக்கிரனுக்கு கருடன் வாகனம், சுக்கிரனுக்கு கருடன் வாகனம், சுக்கிரனுக்கு கருடன், சனிக்கு காகம். இப்போ அந்த கருடனும் கிட்டத்தட்ட ஒரு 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 மாதிரியான அமைப்புகள் இருந்தாலும் காக்காய்க்கும் கருடனுக்கும் வித்தியாசம் இருக்கு. காக்காய் கீழ்நிலையில் பறக்கின்ற கருப்பு நிறமுள்ள பறவை, கருடன் அப்படி அல்ல, மேல்நிலையில் பறக்கின்ற ஒரு பறவை. சனிக்கு வந்து கருடன் என்பது மிக பொரு இது சனிக்கு வந்து காகம் என்பது மிக பொருத்தமாக தெரிகிறது. ஆனால் சுக்கிரனுக்கு வெள்ளை பறவையை தான் சொல்லியிருக்கணும். ஏன் கருடனை சொன்னாங்கன்னு தெரியல. கருடன் என்பது ஒரு ஒரு மேம்பட்ட ஒரு உயர்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால சொல்லியிருக்கலாம். சில விஷயங்கள்லாம் கான்ட்ரவர்சி தான், அது நான் ஏற்றுக்கிட்டது மட்டும்தான் உங்களுக்கு சொல்றேன், சரியா? அதே போலவே ராகுவிற்கு வாகனமாக ஆடு சொல்லப்பட்டிருக்கிறது. வாகனம்னு நீங்க கேட்டதுனால சொல்றேன், ராகுவிற்கு வாகனமாக ஆடு சொல்லப்பட்டிருக்கிறது, கேதுவிற்கு வாகனமாக சிங்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த அமைப்புல இங்கே கட்டத்துல கூட போட சொல்லிடுறேன். கிரக வாகனங்கள் எனும் அடிப்படையில சூரியனுக்கு தேர், சந்திரனுக்கு முத்து விமானம், செவ்வாய்க்கு அன்னம், புதனுக்கு குதிரை, குருவிற்கு யானை, சுக்கிரனுக்கு கருடன், சனிக்கு காகம், ராகுவிற்கு ஆடு, இதற்கு கேதுவிற்கு சிங்கம். இதுதான் கிரக வாகனங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சில விஷயங்கள். கிரக குணத்தை வந்து நிறைய நான் சொல்லியிருக்கிறேன், அதனால கிரக குணம் வேண்டாம். அடுத்து இதுக்கு வந்துருவோம். இதுன்னா நீங்க கேட்டதுல கிரக தானியம் கேட்டீங்க இல்லையா, கிரக தானியங்கள் இதுவும் வந்து ஒரு முக்கியமானது. பரிகார அமைப்புகளுக்கு இதெல்லாம் நான் கண்டிப்பா சொல்லுவேன். நீங்க வந்து எந்த கிரகம் உங்களுக்கு வலிமையாக இல்லையோ அந்த வலிமையாக இல்லாத கிரகத்துடைய தானியம் அந்த கிரகத்தின் தன்மைகளை பிரதிபலிக்கக்கூடியது. கிரகத்துடைய தானியங்கள் சொல்றது அந்த கிரக நிறங்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். ஆகவே கிரக தானியங்களையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இப்போது திரையில் தெரிகின்ற விஷயத்துல கிரக தானியத்தையும் கொண்டு வந்துருவோம்.
கிரக தானியம், சூரியனுக்கு கோதுமை, சூரியனுக்கு கோதுமை, சந்திரனுக்கு நெல் அரிசி. நெல்லும் அவரோட தான் அரிசியும், அரிசினே சொல்லிடலாம். ஏன்னா கோதுமை சூரியனை போன்ற நிறம் உள்ளது. கோதுமை கொஞ்சம் சிகப்பு கலர்ல இருக்கும். அதனால சூரியனுடைய தாக்கம் கோதுமையில் அதிகமாகவும், சந்திரன் பாதி வெள்ளை நிறத்தில் இருக்கிறார் இல்லையா, அந்த வெண் நிறத்தை கொண்ட சந்திரன் வந்து நெல் அரிசி நெல்லின் தாக்கம். சரியா? அதே போல செவ்வாய் துவரம்பருப்பு செவ்வாயோட துவரம்பருப்பு செவ்வாய், செவ்வாய்க்கு தொடர்புள்ளது. துவரம்பருப்பு வந்து தானமாக கொடுப்பது, அது அது அப்புறம் வச்சுக்கோங்க. தானியத்தை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. சூரியனுக்கு கோதுமை, சந்திரனுக்கு நெல் அரிசி, செவ்வாய்க்கு துவரை, புதனுக்கு பச்சை பயிர். பச்சை நிறத்தில் இருக்கின்ற முழு பயிர் தான், பச்சை பயிராகவே இருக்கணும். பச்சை நிறம், இந்த நிறங்களும் தானியங்களும் தொடர் உள்ளவை. புதன் பச்சை நிறத்தவர்ன்றதுனால புதனுக்கு பச்சை பருப்பு, பச்சை பயறு, பச்சை பருப்புன்னு கூட சொல்லுவாங்க. குருவுக்கு கொண்டக்கடலை, குருவின் நிறத்தை கொண்ட கொண்டை கடலை, குருவிற்கு கொண்டை கடலை. சில நேரங்களில் சில பேர் வந்து அந்த உடைச்ச கடலைன்னு சொல்றோம் இல்லையா, அதாவது உடைச்ச கடலைன்னு சட்னிலாம் செய்கிறோம் இல்லையா, அந்த உடைச்ச கடலையை கூட குருவின் தானியமாக சொல்வது உண்டு. மஞ்சள் நிறத்தில் இருப்பதால் உடைச்ச கடலை கூட குருவின் தானியம், நான் அதை ஒத்துக்கிட்டு இருக்கிறேன். மஞ்சள் நிறமுள்ள சில தானியங்கள்லாம் குருவின் தாக்கத்தை உடையவைகள். சுக்கிரனுக்கு வந்து மொச்சப்பயிறு, வெண் மொச்சை, அதுலேயும் அதுலேயும் வெண் மொச்சை, சுக்கிரனுக்கு வெண் மொச்சை தானியம். அந்த வெண் மொச்சையுடைய அமைப்பு வந்து சுக்கிரனை குறிக்கக்கூடிய ஒரு மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த வெண் மொச்சை சுக்கிரனுக்கு. அதனை அடுத்து சனி, சனிக்கு எள்ளு, கருப்பு நிறமுள்ள எள்ளு, தானியம் தானே அதுவும். கருப்பு நிறமுள்ள விஷயங்கள் தானியங்கள் சனியை சேர்ந்தவை. ஆக சனிக்கு வந்து கருப்பு நிறமுள்ள எள்ளு தானியமாகும். ராகுவிற்கு உளுந்து, ராகுவிற்கு உளுந்து, உளுந்துலையும் அந்த உடைச்ச உளுந்தா ராகுவிற்கு ஏற்றுக்க கூடாது. உடைக்காமல் அந்த இதோடு இருக்குது இல்லையா, அந்த தோலோடு இருக்கிறது இல்லையா, அது ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா கருப்பாக, கருப்பு உளுந்துனே சொல்லுவாங்க, கருப்பாக ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த முழு உளுந்து தான் ராகுவிற்கு. ராகு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல தானியங்கன்னு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடைச்ச உளுந்து கொடுக்க மாட்டாங்க, முழு உளுந்தாக கொடுப்பார்கள். குதிரைக்கு கொள்ளு, கொள்ளு பார்த்தீங்கன்னா கேது, கேதுவுக்கு கொள்ளு, கேதுவுக்கு கொள்ளு. கே ராகு வந்து கரும்பாம்பு, கேது வந்து செம்பாம்பு. கொள்ளு லேசாக சிகப்பு நிற கலர்ல இருக்கும். அந்த கிரகங்களுடைய நிறங்களை வச்சு தான் அந்த கிரகங்களுடைய தானிய அமைப்புகள் சொல்லப்பட்டன அப்படிங்கிறது தான் உண்மை. கிரக நிறம் அப்படிங்கிறதையும் நீங்க வந்துடணும். கிரக நிறம் அப்படின்றதையும் வந்துட்டீங்கன்னா கிரக உலோகம், இப்ப அடுத்து கேட்டீங்களா கிரக உலோகம் கேட்டீங்க இல்லையா?
கிரக உலோகம்னு எடுத்துக்கிட்டோம்னா கிரகங்களுடைய உலோகம் சூரியன் தான் முதன்மை அமைப்பு. சூரியனுக்கு தாமிரம், சூரியனுக்கு தாமிரம்னு சொல்லப்படக்கூடிய அந்த சூரியனுடைய நிறத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு தகதகப்பான தாமிரம். சந்திரனுக்கு வந்து சில நேரங்களில் வெள்ளியை, சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் வெள்ளியை சொல்லுவாங்க. பொதுவாக நம்முடைய மூல நூல்கள் சந்திரனுக்கு ஈயம், அதாவது சந்திரனுடைய கலர்லேயே இருக்கக்கூடிய ஈயம் பூசுவாங்க, பார்த்துருக்கிறீங்களா? அதோடைய நிறம் வந்து சந்திரனுடைய அமைப்பில் இருக்கும். அந்த உலோகம் ஈயம் என்பது வெள்ளியை விட சற்று மங்கலானது. அந்த உலோகத்துல ஈயமும் வெள்ளியும் ஏன் அப்படி சொல்லுதுன்னா, சுக்கிரன் வந்து பால் வெள்ளை நிறத்தை கொண்டவர், சந்திரன் வந்து பாதி வெள்ளை நிறத்தை கொண்டவர். சுக்கிரன் பால் வெள்ளை நிறமும் சந்திரன் பாதி வெள்ளை நிறமும் இருக்கிறதுனால பால் வெள்ளை நிறம் கொண்ட வெள்ளி உலோகம் சுக்கிரனுக்காகவும் பாதி வெண்மை கொண்ட அமைப்பு வந்து இதாக வந்துடும், ஈயமும் வந்து சந்திரனுக்கு வந்துடும். அதே போலவே செம்பு, சிகப்பு நிறமுள்ள செம்பு, சிகப்பு நிறமுள்ள செம்பு வந்து இவருக்கு செவ்வாய்க்கு வரும். சிகப்பு நிறமுள்ள செம்பு உலோகம் செவ்வாய்க்கானது. புதனுக்கானது வந்து பித்தளை, புதனுக்கானது பித்தளை, குருவிற்கானது தங்கம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சூரியன் தாமிரம், சந்திரன் ஈயம், சந்திரன் ஈயம், புதனுக்கானது பித்தளை, செவ்வாய்க்கானது செம்பு, குருவிற்கானது மஞ்சள் நிறம். ஏன்னா குருவே மஞ்சள் நிறம், போனதுல சொன்னோம் இல்லையா? குருவிற்கானது மஞ்சள், தங்கம். தங்கத்தை அடுத்த பித்தளை அமைப்பு வந்து இதுக்கு வந்துடும். அதனை அடுத்து சுக்கிரனுக்கு வெள்ளி, சுக்கிரனுக்கு வெள்ளி. சனிக்கு இரும்புன்றது எல்லாருக்குமே தெரியும், சனிக்கு இரும்புன்றது எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்தில் இந்த உலோகங்கள்ல ராகுவிற்கு மட்டும் ஏன் கருங்கல் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது தெரியல. சரளக்கல்ல கேதுவுக்கு, கருங்கல் வந்து ராகுக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஏன்னு தெரியல. சில விஷயங்கள்ல வந்து அது மெட்டலா இல்லாம கல்லா சொல்லியிருக்கிறாங்க. கருங்கல் என்பது ராகுவிற்கு உலோகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணமாக கூட நான் அடிக்கடி சொல்லுகின்ற இந்த விஷயங்கள் இருக்கலாம். ராகு கேதுக்கள் இருவருமே வந்து ஒரு பருப்பொருள் இல்லாத கிரகங்கள் அப்படிங்கிறதுனால நேரடி உலோகமாக இல்லாமல் இயற்கை அமைப்புல இருக்கக்கூடிய கருங்கல்ல சொல்லியிருக்கலாம். ராகுவிற்கு கருங்கல் உலோகம், சரளைக்கல் என்று சொல்லப்படக்கூடிய இன்னொரு வடிவமான கல் கேதுவிற்கு உலோகம். வேற என்ன கேட்டீங்க? கிரக நிறம். கிரக நிறம்னு வந்துட்டீங்கன்னாலே அந்த அந்த இதுலேயே தெரியுமே, சூரியன் கிரக நிறம், கிரக நிறம் சூரியன் சக்கச்சவேல் என்ற அக்னி கலர்னு சொல்லிடுவேன். முழு சிகப்பு செவ்வாய் தான், அக்னி கலர், சிகப்பும் ஆரஞ்சும் கலந்த அக்னி கலர் சூரியனுக்கானது. சந்திரன் வந்து பாதி வெண்மை, சந்திரன் வந்து பாதி வெண்மை. அதனை அடுத்து செவ்வாய்க்கு வந்து முழு முழு சிகப்பு செவ்வாய்க்கானது. புதனுக்கு பச்சை நிறம், குருவிற்கு மஞ்சள் நிறம், சுக்கிரனுக்கு வெள்ளை நிறம், பால் வெள்ளை நிறம் சுக்கிரனுக்கு.
சனி கருநீலத்தை குறிப்பவர். சனி வந்து கருநீலத்தை குறிப்பவர். ராகு கருப்பு நிறத்தை குறிப்பவர். சில நேரங்களில் சனியும் கரு கருப்பு கருப்பு நிறத்தை குறிப்பார். எந்த இடத்துல பொருத்தி பார்க்கறதுன்னு பார்த்துக்கணும். ராகு கருப்பு நிறத்தையும் கேது சிவப்பு நிறத்தையும் குறிக்கக்கூடியவர்கள். இதுதான் வந்து உங்களுடைய இது. அதே மாதிரி கிரக மலர்கள் கூட சொல்லிடலாம். கிரக மலர்கள் ஒவ்வொரு எந்தெந்த நிறங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்தந்த கலர்கள். சூரியனை போன்ற இந்த இந்த நிறத்தை புரிந்து கொண்டீர்களேயானால் தானியம், மலர்கள், இந்த சமித்து கமித்துன்னு சொல்லுவாங்க, எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கலாம். சூரியனுக்கு செந்தாமரை நிறம், சூரியனை போல கலர்ல இருக்கிற செந்தாமரை நிறம், செந்தாமரை மலர். சந்திரனுக்கு அல்லியை சொல்லுவாங்க. அல்லி வந்து மல்லிகையை விட வேறு மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கும். மல்லிகையை விட. சுக்கிரனுக்கு வெள்ளத்தாமரைன்னு சொல்லுவாங்க. நான் சில நேரங்களில் மல்லிகை பூவேன்னு சொல்லுவேன். அதாவது நிறத்திற்கேற்ப அந்த கலரை நீங்கள் நிறமுள்ள அந்த கிரகத்துடைய க நிறத்திற்கேற்ப அமைப்புகளில் உள்ள மலர்களை புரிந்து கொள்ளுங்கள். சூரியனுக்கு சிவப்பு தாமரை, சந்திரனுக்கு அல்லி என்று சொல்லப்படக்கூடிய வெள்ளை நிறமுள்ள ஒரு இது. செவ்வாய்க்கு செண்பகப்பூ, செவ்வாய்க்கு செண்பகப்பூ. புதனுக்கு வெண் காந்தல் மலர், புதனுக்கு வெண் காந்தல் மலர். குருவிற்கு முல்லை. சில நேரங்களில் அந்த மஞ்சள் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த பூவும் வந்து குருவுக்கு உண்டு, மஞ்சள் நிறத்தில் இருக்கிற பூ. செவ்வாய்க்கு முல்லை, இது குருவுக்கு முல்லை. சுக்கிரனுக்கு வெண் தாமரை, சுக்கிரனுக்கு வெண் தாமரை மலர். கருப்பாக இருக்கின்ற எல்லா மலர்களும் வந்து இதுக்கு தான், சனிக்கு தான் கருங்குவளை மலர்னு சொல்லுவோம். சனிக்கு கருங்குவளை மலர், ராகுவிற்கு மந்தாரை, கேதுவிற்கு சிகப்பு அல்லி. இந்த கிரக நிறங்களை வச்சு தான் நீங்கள் அந்த இதுங்களை புரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த அமைப்பில் நான் இப்போது சொன்ன கிரக உறுப்புகளில் கான்ட்ரவர்சி இருக்குது. அதனால் கிரக உறுப்புகளில் கான்ட்ரவர்சி இருக்குது. ஆகவே ஜெகதீஸ்வரி அம்மா, கிரக உறுப்புகளில் சூரியனுக்கு ஒரு உறுப்பு, அதுக்கு ஒரு உறுப்புன்னு சொல்லுவோம். அந்த உறுப்புகளில் கொஞ்சம் கான்ட்ரவர்சி இருக்குது. ஏற்கனவே நான் வந்து பொது வீடியோக்களில் போட்டது எல்லாத்துலேயுமே கிரக உறுப்புகளை சொல்லியிருக்கிறேன். இங்கே நான் தனியாக சொல்ல விரும்பலை. இந்த விஷயங்களை வந்து புரிந்து கொண்டீர்களே ஆனால் அந்த கிரக வாகனம், இது அமைப்புகள் எல்லாமே கண்டிப்பாக புரிந்துவிடும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.